இடம்பெறும். இந்த வரவேற்புரையினை வழங்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் இளங்குமரன் அவர்கள். எல்லாரும் உங்களோட பேரை சொல்லுங்க. ஆகிய நான் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச அப்படி சொல்லிக்கொண்டே வாங்க அரசியலமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் நிறைவேற்றுவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்றும் எமது திறமைக்கு இயலுமான வரை இலங்கை சனநாயக குடியரசின் அரசியலமைப்பு உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்திக் கொள்கின்றேன். அடுத்ததாக நூற்றி ஐம்பத்தேழு ஆனா. முதலாவது உங்களோட பேரை சொல்லுங்கள். ஆகிய நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியல் அமைப்பை
உறுதியாக போற்றி காப்பேன் என்றும்
உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் இலங்கை அதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு ஆதரவு அளிக்கவோ ஊக்கி ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்க மாட்டேன் என்று பயபக்தி கொள்கின்றேன்.